ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன், இப்போ அவங்க எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கான பதிவில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். நம்ம நம்ம எத்தனையோ பிரச்சனைகள் இருக்க, எல்லாருமே ஆயிரம் பிரச்சனைகள் ஒருத்தர் ஒருத்தரும் சொல்லி கதறி இருக்கா. நிறைய பிரச்சனைகள் எல்லாருக்குமே இருக்குது. அந்த மாதிரி நம்ம இத்தனை பிரச்சனைகளுக்கும் இடையில காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது கொஞ்சம் உடனுக்குடன் ஏதாவது தீர்வு கிடைச்சா நம்ம என்ன பண்ணலாம், இவா சொல்கிறத பண்ணலாம், அவள் ஒரு பூஜை சொல் அதையும் பண்ணலாம், இவா பூஜை சொல்கிறாளா அதையும் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி மனநிலையில தான் நம்ம எல்லாருமே இருக்கோம். அண்ட் இப்போ வந்துட்டு இன்னைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, முடிஞ்ச வரைக்கும் அந்த காசு கிடைக்கிறதும் சரி, மனஸ்தாபங்கள் இல்லாமல் போகிறது, ஆரோக்கிய குறைபாடு இருக்கிறவாளுக்கு எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்த்தேன். ஸோ அதனால தான் இந்த இதை உங்கள் எல்லாத்தையுமே நம்ம ஷேர் பண்ணிக்கலாம், எல்லாருமே நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான். அண்ட் நான் இன்னும் ஒன்று சொல்லணும்னா, முந்தா நேற்றுக்கு நேற்றுக்கு நாங்கள் வடபுறம் கோவில் போயிருந்தோம். நிறைய பேர் பிரச்சனைன்னு சொல்லியிருந்தா எல்லாருக்காகவும் வேண்டிட்டு கை கால் கண் எல்லாம் உருவம் எல்லாமே வாங்கி போட்டுட்டு நான் வந்துட்டேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே ஒரு மாற்றம் கூடிய சீக்கிரம் கிடைக்கும். வர முடிஞ்சவா தயவு பண்ணி எல்லாருமே நம்ம கோவிலுக்கு மடப்புறத்துக்கு வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க, சரியா? இது என்னன்னா, நம்ம பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது எல்லாருமே தெரியும். எல்லாரும் காத்தால மூணு மணிம்பா, நாலு மணிம்பா, அஞ்சு மணி அஞ்சு மணிக்குள்ள அப்படிம்பா, நாலு இருபதுக்குள்ளம்பா, மூணு ஐம்பதுலேருந்து நாலு இருபதுங்கிறா, மூன்றரைலேருந்து நாலே கால் அப்படிங்கிறா, அப்புறம் கார்த்தால மூணு மூன்றரை மூணு இருபது மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் அப்படிங்கிறா. ஸோ எப்படி இருந்தாலுமே அந்த three to four four thirty அந்த டைம் அப்படிங்கிறது உறுதியாக உறுதியானது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஸோ அதை மட்டும் இல்லை, அந்த டயத்தில் வந்துட்டு எல்லாராலையும் இந்த கேளக்கியர் சித்தருக்கே நம்ம என்ன சொல்கிறோம், என்னால் எழுந்திருக்க முடியலை மாமி, நாலு மணிக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு, உடம்பு உபாதைகள் இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா? அது அல்லாமல் அதை விட சக்தி வாய்ந்த ஒரு முகூர்த்தம் ஒன்று இருக்குது. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அபிஜித் முகூர்த்தம் அப்படின்பா. அதுக்கு அபி அப்படின்னாக்க சிறப்பு அப்படின்னு அர்த்தம், ஜித் அப்படின்னா வெற்றி. அதாவது வெற்றியில் சிறப்பான வெற்றி அப்படிங்கிறது இன்னும் பெரிய விஷயம் இல்லையா? வெற்றிங்கிறதே பெரிய விஷயம், அதுலேயும் இன்னும் சிறப்பான வெற்றி அப்படின்னு அமோக வெற்றி அப்படின்னு பார்த்தீங்களா? அந்த மாதிரி அப்பேற்பட்ட வெற்றியை தரக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த அபிஜித் நேரம் அப்படிங்கிறது. இது எப்படி வருது அப்படின்னா, இது வந்துட்டு பிரம்மாவோட நட்சத்திரம் அப்படின்னு ஜென்ரலாக சொல்லுவா. பிரம்மாவுக்கு கோவில்கள் என்னைக்கு நிறுத்தப்பட்டதோ அன்னைக்கு இந்த நட்சத்திரம் ம மறைஞ்சு போயிடுது அப்படிங்கிற மாதிரி ஒரு புராணங்கள் சொல்றது. இது என்னன்னா, அந்த காலத்தில் ரிஷிகள் முனிவர்கள் எல்லாருமே வந்துட்டு அந்த தபஸ் பண்ணி தெய்வத்தோடைய சக்தியை வரம் வாங்குறதுக்கெல்லாம் இந்த நேரத்தை தான் ஆரம்பிச்சு வைப்பா இந்த நேரத்தில். ஸோ அவள் கண்டிப்பாக அந்த தபஸில் வெற்றி பெறுவார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது பேசப்பட்டுருக்கு. ஸோ நம்ம வந்துட்டு இதை ஓரளவுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது இது கார்த்தால சூரிய உதயம் ஆன ஆரம் ஆறு மணி நேரம் கழிஞ்சிட்டு தான் இந்த முகூர்த்தம் அபிஜித் வருது. ஆக்சுவலி சூரிய உதயம் அஞ்சு ஐம்பதுக்கு ஆயிடுத்துனாக்க உங்களுக்கு பதினொன்று ஐம்பதுலேருந்து அபிஜித் ஆரம்பிக்கிறது. ஆறு மணிக்கு ஆரம்பிச்சதுன்னா பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிக்கிறது. அதாவது சூரிய உதயம் ஆரம்பமாகி ஆறு மணி நேரம் கழிஞ்சிட்டு இந்த அபிஜித் நேரம் அப்படிங்கிறத தொடங்குறது. ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் என்ன வேண்டின்றாலும் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். நீங்கள் அதாவது அந்த இவர் சொன்னார் பத்தில பதினொன்னே முக்கால்லேருந்து பன்னெண்டே கால்னு சொன்னார் பத்தில, அந்த அந்த நேரமும் இதில் வந்து செட்டாக இருந்தது ஆக்சுவலி நமக்கு. ஸோ அதே மாதிரி நீங்கள் பதினொன்று ஐம்பது ப பன்னெண்டு மணிலேருந்து பன்னெண்டரை மணி பன்னெண்டே முக்கால் மணி வரைக்கும் நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. அதுக்குள்ளேயே நீங்கள் என்ன வேண்டின்றாலும் கண்டிப்பான முறையில் அது கிடைக்கும். அதாவது அதை வேண்டிக்கும் போது ஒரு வார்த்தையை நம்ம சொல்லணும். அந்த வார்த்தையுமே என்ன வார்த்தை அப்படிங்கிறத இதில் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். நன்னா வேண்டிட்டு விளக்கேற்றிட்டு அந்த ஒரு வார்த்தையும் சொல்லி நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருங்கோ. உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க, இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கோங்க. இந்த ஒரு வார்த்தையும் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை நீங்கள் சொல்லுங்க. சொல்லி நீங்கள் வேண்டின்றேன்னா கண்டிப்பான முறையில் பணவரவாக இருக்கட்டும், மனசு பிரச்சனைகளாக இருக்கட்டும், ஆரோக்கிய குறைபாடாக இருக்கட்டும், திருமண பாக்கியம் வேணும், குழந்தை பாக்கியம் வேணும், நீங்கள் என்ன வேண்டின்றாலும் சிறப்பான வெற்றி அப்படிங்கிற மாதிரி டபுளாக கொடுக்கும். மேபி குழந்தைகள் ட்வின்ஸாக இருக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு எல்லாம் அப்படி நினச்சிக்கோங்க. நமக்கு ஒன்று கேட்டால் ரெண்டு கிடைக்கும், அந்த மாதிரி நீங்கள் எண்ணிக்கோங்களேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே நல்லதாகவே நடக்கும், ஒரு பிரச்சனையுமே இருக்காது. இந்த நேரத்தில் நீங்கள் வேண்டிட்டு பாருங்க. ஆக்சுவலி இது வந்துட்டு உத்திராட நட்சத்திரத்தின் நாலாம் பாதமும் திருவோண நட்சத்திரம் முதல் பாதத்திலிருந்தும் இந்த அதாவது நாலு ரோடு கூடுற இடம் சொல்லுவா பத்தாளா, நடுவில் சொல்லுவா பத்தாளா, அந்த மாதிரி ஒரு ஸ்டார் மாதிரி இது காட்சி கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. ஸோ அந்த காலத்தில் எல்லாருமே இதை யூஸ் யூஸ் பண்ணி நல்லதை அடைஞ்சிருக்கா அப்படிங்கிறதுனால தான் நான் சொல்கிறேன். இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி இந்த ஒரு வார்த்தை தான் ஓம் நற்பவி, ஓம் நற்பவி, ஓம் நற்பவி. இதை உங்களால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அந்த நேரத்தில் சொல்லுங்க. சூரிய உதயமாகும் உச்சிக்கு வரும் பத்தியாலா பன்னெண்டா பன்னெண்டு மணி பன்னெண்டு மணி அளவில் இதை நீங்கள் சொன்னேன்னாக்க ரொம்ப விசேஷம். எல்லாரும் நன்னா இருங்க. ஓம் நற்பவி.